ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸ் அண்ட் பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்முடைய நேரடி வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா விடுதி வசதியுடன் கூடிய வகுப்புகளும் இருக்குது. ஸோ திருவண்ணாமலை சார்ந்த மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்காக பார்த்தோன்னா டேஸ் கிளாஸ்க்காக பார்த்தீங்கன்னா காலையில கிளாஸ், ஸோ மதியம் வீட்டுக்கு போகிற மாதிரி, ஸோ மதியம் காலேஜ் படிக்கிறீங்க வேற எங்கன்னா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ மதியம் ஒரு பேட்ச், காலையில் ஒரு பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு டைமிங் ஏற்ற மாதிரி பார்த்தோன்னா பேட்ச் வைஸாகவும் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. சரியா? நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடிய விரைவில் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா வரப்போகுது. எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஜனவரி 2, 2025ஆம் தேதி எஸ்ஐக்கான ரூஸ்டர் வைஸ் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா அகைன் ரிலீஸ் பண்ண சொல்லி TNUSRB போர்டுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த 41 கேண்டிடேட் வந்து பார்த்தோன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன்படி ஜனவரி 2ஆம் தேதி roster wise result once again revision result வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்கன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜனவரி 7ஆம் தேதி 2025ல் அது வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான கேஸ் வந்து பார்த்தோன்னா ஹியரிங்க்கு வருது. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, ஸோ பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. பட்ஜெட்க்கு அப்புறமா 2025 எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் பிசிக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி டீட்டெயில் நமக்கு வந்து பார்த்தோன்னா கிளியராகவே கிடைக்கும். இது வரைக்கும் இந்த டூரேஷனை நீங்கள் வந்து பார்த்தோன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஃபுல்லாக படித்து வச்சுருங்க. ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு revision and revision again and again பார்த்தோன்னா படிச்சுக்கிட்டே இருக்கும்போது மட்டும்தான் என்ன கேள்வி கேட்டாலும் சரி நம்மளால் குயிக்காக ஆன்சர் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ எதுவுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB 2025 எஸ்ஐக்காக பார்த்தோன்னா இலக்கை அடைவோம் காக்கி சட்டை அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஜனவரி 1 முதல் 2024 போய் 2025 வந்தால் பையன் டாப்பாக வருவான் அப்படின்ற மாதிரி 2025 வந்துச்சுன்னா உங்களுக்கான விடியலை நோக்கி அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதை தொடர்ந்து தான் பார்த்தோன்னா ஜனவரி 1, 2025 முதல் ஸோ இலக்கை அடைவோம் காக்கி சட்டை பார்ட் 6 வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக 91 டெஸ்ட் இருக்கும், 90+ டெஸ்ட் வந்து இருக்கும். 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள், 120 days study plan, so free English and current affairs materials வந்து கொடுத்துருவோம். 50க்கும் மேற்பட்ட டேட் ஷீட் வந்து பார்த்தோன்னா தனியாக ஸோ உங்களுக்கு வந்து கவர் பண்ணுருவாங்க. இங்கே புக் பேக் கொஸ்டின் வந்து கொடுத்துருவாங்க. புக் பேக்கே அண்ட் பாக்ஸ் கண்டென்ட் ரெண்டுமே பார்த்தோன்னா ஃப்ரீயாக வந்து PDF வந்து உங்களுக்கு கொடுத்து விட்ருவோம். சரியா? இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ₹500 தான். ஜஸ்ட் ₹500 தான். ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க. சரியா? ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் என்ன அப்படின்றத பார்த்துருவோம்.
பார்த்தோன்னா 91 டெஸ்ட் வந்து இருக்கும். 8000க்கு மேற்பட்ட கேள்வி. 21/12/2024லேருந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. 1/1/2025லேருந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா? ஸோ இது admission date test start from 1/1/2025 start ஆக போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 6th 12th வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் பண்ணி current affairs, maths, English, Tamil அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக A to Z எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் மொத்தமாக 91 டெஸ்ட் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளும் ஸோ கொடுக்கலாம் அப்படின்றத அடிஷ்னலாக போட்டிருக்கும். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் தனித்தனியாக எடுத்து முந்தைய ஆண்டு பிசி கொஷின், முந்தைய ஆண்டு எஸ்ஐ கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு அதுக்குள்ளே அடிஷ்னலாகவே உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். சரியா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபுல் பேக்கேஜ். சரியா? டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு book back question, book box content, current affairs material, இங்கிலீஷ்கான material, so அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் பேக்கேஜாக தான் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ 6th Tamil வந்து பார்த்தோன்னா 1/1/2025 50 மார்க் கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ 6th physics chemistry வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி 50 மார்க்கு. ஸோ அதே மாதிரி 6th biology 50 mark. அதுக்கப்புறம் மேக்ஸ் எண்ணியல் எண்கள் மீசியமாக மீப்பாவை சேர்த்து ஒரு 30 மார்க் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக அழகாக கொஞ்சம் கொஞ்சம் டைமில் பர்ஃபெக்டாக படிச்சுட்டு டெஸ்ட்டை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண வேண்டியது சும்மா ஒரு காரணத்துக்கு போடாதீங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சை பிலீவ் பண்ணி கரெக்டாக படிங்க. படித்தா மட்டும்தான் கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ மெயின் எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரக்கூடிய மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து எக்ஸாம் வைத்து வச்சிருக்கோம். சரியா? ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு இதுக்கு பார்த்தோன்னா முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட், 6th முடிஞ்சா 6th overall, 7th முடிஞ்சா 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall, 6th to 10th overall, so +1 +2 overall, அதுக்கப்புறம் 6th to 12th overall அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்த்தோன்னா பிளான் பண்ணி அப்புறம் psychology full test, maths full test, அதுக்கப்புறம் சயின்ஸ் ஃபுல்லாக, ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, 6th to 12th வரைக்கும். சரி, கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, 6th to 12th வரைக்கும் பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 91 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இது மாதிரி பார்த்தோன்னா முடிஞ்சது. அடுத்து இந்த 10th முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா 10th overall, அடுத்து +1, அடுத்து +1 ஓவராலு, அடுத்து +2 +2 ஓவராலு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிப்பாங்க, ஸோ 12th முழு தேர்வு, சைக்காலஜி பார்த்தோன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு 140 கொஸ்டின். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு ஒன்று வச்சிருப்போம். So SI previous year question பார்த்தோன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் ஒன்று 140. ஸோ ஃபிசிக்ஸ் 6th to 12th வரையும் பார்த்தோன்னா ஒரு 250 கொஸ்டின், கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி பார்த்தோன்னா ஒரு 250 கொஸ்டின். இதில் முந்தைய ஆண்டு கேள்விகளும் ஸோ இதுக்கப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளும் முக்கியமான கேள்விகளும் சேர்த்து ஒரு 250. அதே மாதிரி பயாலஜி ஒரு 250 கொஸ்டின். ஸோ அவர் வரலாறு 6th to 12th வரைக்கும் ஒரு 250, புவியியல் ஒரு 250. So 6th to polity, 6th to 12th வரைக்கும் பாலிட்டி ஒரு 200 கொஸ்டின், எக்கனாமிக்ஸ் ஒரு 200 கொஸ்டின். ஸோ இது மாதிரி பார்த்தோன்னா தமிழ் இலக்கணம். ஸோ ஏன்னா மெயின் எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா 10 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த 10மே இலக்கணம் சார்ந்து தான். அந்த இலக்கணம் மட்டுமே சேர்த்து வந்து பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டின் கண்டெயின் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி நடப்பு நிகழ்வு, பொது அறிவு அது சார்ந்து பார்த்தோன்னா ஒரு 150 கேள்விகளும், அதுக்கப்புறம் உளவி கேள்விகள் திரும்ப ஒரு 100 question, SI previous year question, model question அப்படின்னு சொல்லிட்டு full test full test full test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் 140 140 140ன்னு ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பயன்படாட்டியும் எஸ்ஐக்காக ப்ரிப்பேர் பண்ணுற யாரோ ஒருத்தர் வந்து பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரியா? ஸோ அந்த நம்பர் தான் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கான டவுட்ஸு, அதில் டெஸ்ட் பேட்ச்க்கான கான்செப்ட் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி டவுட்டில் கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.